ஓம் சக்தி. அன்னை ஆதிபராசக்தியின் திருவருள், ஆன்மிக குரு அருள்மிகு பங்காரு சித்தர் அம்மா அவர்களின் குருவருள், மருவூர் சின்னவர் அம்மா அவர்களின் வழிகாட்டல் ஆகியவற்றால் இந்த ஆண்டின் எண்பத்தி நான்காவது ஆடிப்பூர பெருவிழா வெற்றிகரமாகவும் ஆன்மிக ஈடுபாடுடன் இனிதே நிறைவடைந்தது. இந்த ஆண்டிலும் நாம் தொண்டு செய்யும் பாக்கியத்தை அருளிய மருவூர் சின்னவர் அம்மா அவர்களுக்கு எங்கள் இதயபூர்வமான நன்றிகள். விழாவில் பங்கெடுத்து அனைத்து குழுக்களிலும் நெஞ்சார தொண்டு செய்த மாவட்ட மன்றங்கள், சக்தி பீடங்கள் மற்றும் அனைத்து தொண்டர்கள் அனைவருக்கும் கோவை மாவட்டத்தின் சார்பில் அன்புடன் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஓம் சக்தி.